எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கார்த்திகை தீபம் ரெசிபி தாங்க. கார்த்திகை அப்பம். கார்த்திகை அப்பம் இதுக்கு முன்னாடியே நான் வந்து கோதுமை மாவுல எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஆப்ப மாவில் தான் வந்து அப்பம் செய்ய போகிறோங்க. இந்த அப்பம் வந்து நம்ம பணியாரக்கல்லையும் செய்யலாம், எண்ணெயிலையும் ஊற்றலாம். அந்த மாதிரி தான் ரெண்டு விதமாகவுமே நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கூடவே வந்து நம்ம சாதம் இருந்தால் கூட போடுவோம். ஆனால் இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணும்போது சாதம் போடக்கூடாது இல்லைங்களா? அதனால் அவல் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அதில் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுட்டு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இந்த ஆப்பத்துக்கு அரைக்கிற மாவுலேயே நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சேன், அதனால் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு இப்போ அதுதான் செய்ய போகிறேங்க. அப்புறம் இந்த ஆப்ப மாவு அரைக்கிறத உடனே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு ரெண்டு மணி நேரமாவது கொஞ்சம் புளிக்க வச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சிட்டு நம்ம ஊற்றுனா அந்த உப்போட டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்பமாவும் ஊற்றலாம், பணியாரக்கல்லையுமே அப்பமாக ஊற்றலாம். பணியாரக்கல்லில் ஊற்றும் போது நம்ம கொஞ்சம் நெய் விட்டு தான் ஊற்றணும். நெய் கொஞ்சம் இதுக்கு ஜாஸ்தியாக தாங்க பிடிக்கும். ஆனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாதாரண நாளில் கூட ஆப்பத்துக்கு மாவு அரைச்சா குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஆப்ப மாவில் செய்ய போகிற அப்பத்துக்கு இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் சொல்லிடுறேங்க. புழுங்கல் அரிசி இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதாவது இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. ஐயாறு இருபது அரிசி எடுத்துக்கலாம், இட்லி அரிசி கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பச்சரிசி ஒரு டம்ளர். என்கிட்ட பச்சரிசி குருணை இருந்ததால் இந்த மாதிரி நான் குருணை அரிசி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பச்சரிசி ஐயாறு இருபது அரிசி கூட எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. கெட்டி அவல் இந்த குட்டி கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து, வெந்தயம் இதனாலே ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கிட்டு அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி மட்டுமே இந்த அவலை வந்து நம்ம தனியாக ஊற வச்சு அதோடு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நம்ம வந்து அரைச்சி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சோடா உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை சோடா உப்பு எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கே நம்ம தாராளமாக உப்பு சேர்க்கலாங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி ஊற வைக்கணும் அப்படின்னா, நம்ம மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதுமானதுங்க. பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் நாளையும் ஒன்றா ஊற வச்சுட்டு கடைசியாக அவல் சேர்த்து ஊற வச்சு நம்ம அரைச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம அப்பங்களாக ஊற்ற போகிறோங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி கரைச்சி வச்ச மாவு இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் தான் இன்றைக்கி அப்பம் செஞ்சு காட்ட போகிறேங்க. நம்ம சாதாரணமாக ஆப்பத்துக்கு அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வைப்போம். நான் இன்றைக்கி அப்பம் பணியாரம்லாம் ஊற்றுறதால கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு பங்குக்கு நம்ம வந்து அரை பங்கு வெல்லம் சேர்த்தால் போதுமானதுங்க.
ஆப்பத்துக்கு அரைக்கிற மாவில் மொத்தத்துலேயே நம்ம ஒரு டம்ளர் மாவு தான் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு தித்திப்பு கொஞ்சம் கூட வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி கரைஞ்சா போதும். வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரும்போது இப்போ எடுத்துகிட்டு அந்த மாவுக்கு அளவையிலேயே நம்ம வந்து இப்போ அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாங்க. வடிகட்டி சேர்த்துக்கணும். மாவு கலவையில் வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கரண்டியால் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ இதுலேயே நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் துருவலை நீங்கள் நெய்யில் வதக்கியும் சேர்த்துக்கலாம். அப்போதைக்கு உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படியே துருவின உடனேவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு கலவை கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் எடுத்திருக்க மாவுலேயே உப்பு, சோடா உப்பு எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அப்பங்களாக ஊற்றிடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயிலில் தான் ஊற்றுறேன். நீங்கள் கடலெண்ணெயில் கூட ஊற்றலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஏந்தலான கரண்டி எடுத்து கொஞ்சம் பொறுமையாக எண்ணெய்க்குள்ளே விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுட்டு இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. இந்த நல்லா செவந்தோடனே இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாங்க. இப்போ அடுத்த அப்பத்தையும் நான் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க.
பாருங்கள், நல்லா ஊற்றின உடனே நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வரும். அந்த எண்ணெயை மேலே மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வெந்து வருங்க. ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம பெரட்டி விட்டு எடுத்தாச்சுன்னா நம்மளோட அப்பம் ரெடிங்க.
இப்போ நான் வந்து பணியாரக்கல்லையும் எப்படி ஊற்றுறதுன்னு உங்களுக்கு ஊற்றி காட்டுறேங்க. பணியாரக்கல்லில் கொஞ்சம் நம்ம நெய் விட்டு தான் ஊற்றுறோம். இதுக்கு கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக தான் ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொறுமையாக எல்லா குழியிலையுமே நம்ம வந்து பணியாரங்களை ஊற்றிடலாங்க. நம்ம சாதாரணமாக உண்ணி அப்பம்லாம் செய்யும்போது பணியாரக்கல்லில் தான் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இதை வந்து நம்ம அப்பம்னு சொல்லலாம், பணியாரம்னு சொல்லலாம். இப்போ எல்லா கல்லையும் ஊற்றுனதுக்கப்புறமா நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சேங்க. இப்போ நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ மூடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போது பெரட்டி விட்டதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. அந்த நெய்லேயே வேகும்போது நல்லா மணமாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து இப்போ பணியாரங்கள் எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்த சட்டியும் நான் அதே மாதிரியே குழியில் நெய் விட்டுட்டு அதை எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா தடவி விட்டுட்டு அதில் பணியாரங்களை ஊற்றிட்டு இப்போ பொறுமையாக வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்மளுடைய கார்த்திகை அப்பம் இரண்டு விதமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த பணியாரத்தை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக உள்ளே நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த அப்பத்தையும் பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அப்பமுமே நல்லா உள்ளே வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு பணியாரத்தை தான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். இனிப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக ரொம்ப நல்லா வந்துருக்குங்க. இதுக்கு மேலே நம்ம இனிப்பு போட்டோம் அப்படின்னா வந்து அது ரொம்ப செவந்து போயிடும். ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு வெல்லம் போதுமானதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த அப்பமுமே வந்து கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. ஏன்னா நம்ம வந்து பச்சரிசி சேர்த்துக்கோம் இல்லைங்களா, அதனால இது வந்து ரொம்ப நல்லா செவந்து வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு காட்டினேன் அந்த கோதுமை அப்பம் ரெசிபி லிங்க்குமே வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எல்லாரும் ரொம்ப மங்களகரமாக உங்கள் வீட்டில் விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தை கொண்டாடுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.